தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தின் பதில். எப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்? எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வாக்குத்தத்த ஆசீர்வாத வசனம் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டது. எப்பொழுது? ஆபிரகாம் கீழ்ப்படிந்ததின் நிமித்தமாக தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தது, தேவனுடைய வார்த்தையின்படி நடந்தது. அவர் காட்டிய பாதையில் ஆபிரகாம் நடந்த பொழுது விசுவாசத்தின் தகப்பன் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா? அந்த ஆபிரகாமுக்கு தேவன் செய்த வாக்குத்தத்தம், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்விலும் தேவன் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதித்து நம்மை பெருக பண்ணுவார். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கும் உண்டு. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக சிலுவையில் ஒப்புக் கொடுத்தார். நாமும் அந்த ஆசீர்வாதத்தையும் வாக்குத்தத்தத்தையும் அடையத்தக்கதாக இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமிக்கு நமக்காக வந்தார். தம்மை தாம் முழுமையாக அர்ப்பணித்து தம்முடைய தூய இரத்தத்தினாலே நம்மை பரிசுத்த சந்ததியாக அவர் தெரிந்தெடுத்து கொண்டார். நாம் நம்முடைய வாழ்வில் ஆசீர்வாதங்களை பெற நாம் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்காமல் முழுமையாக அறிக்கை பண்ணுவோம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்பணிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அந்த சந்ததிக்குள் என்ற வார்த்தை வருகிறதல்லவா? அந்த சந்ததியானது இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை பின்பற்றுவோருக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை அறிக்கை செய்வோருக்குமே அந்த ஆசீர்வாதம் நிச்சயமாக உண்டு. சங்கீதம் 115ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோமா? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமா? அவருடைய வழிகளை பின்பற்றுகிறோமா? வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிப்பார் என்றும், கர்த்தருக்கு பயந்து அவர் வழியை கைக்கொள்கிறவன் பாக்கியவான் என்றும் வசனம் சொல்கிறது. நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வழிகள் அனைத்தையும், நம்முடைய காரியங்கள், செய்யும் செயல்கள், கிரியைகள் அனைத்தையும் தேவன் கண்ணோக்கி பார்க்கிறார். அனைத்தையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். நம்மை அவர் சோதித்து சிட்சித்து அறிகிற தேவனாக இருக்கிறார் என்று வேதத்தின் வார்த்தைகள் சொல்கிறது. மிகுந்த சோதனைக்கல்ல, நாம் தாங்கும் அளவிற்கான சோதனையை அவர் நம் மீதாக வைக்கிறார். நாம் இந்த உலகத்தை ஜெயிக்கவும், இந்த உலகத்தின் மாம்சமான காரியங்கள் அனைத்தையும் விட்டு தேவனுடைய மகிமை, அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை தேவனோடு நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றிணைந்து வாழவும், அவரை தேடவும், அவரையே நாடவும், அவரையே நாம் பற்றி கொள்ளவும் தேவன் நம்மை தேடி வந்து தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை மீட்டுக்கொண்டு நம்மை ரட்சித்தார். நாமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக நம்முடைய வாழ்வில் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடப்போம். அவருடைய கற்பனை கட்டளைகள் அனைத்தையும் நாம் பின்பற்றுவோம். பிரதான கற்பனையான அன்பு என்ற கற்பனை நமக்குள்ளாக ஒவ்வொரு நாளும் இன்னும் அதிகம் அதிகமாக பெருக கடவது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம் தொடங்கி 48ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்றார். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள் என்றார். தீயோர் மேல் நல்லோர் மேல் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேல் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிற தேவன் நமக்கு தேவனாய் இருக்கிறார் என்பதை நாம் சிந்திக்கும் பொழுது நம்முடைய வாழ்வில் நம்மை சிநேகிக்கிறவர்களை மட்டுமே நாம் சிநேகிப்போம் என்றாலும், நம்மை கனம் செய்பவர்களை மட்டுமே நான் கனம் பண்ணுவேன் என்று நாம் சொல்லப்போனால், தேவனுடைய வழியில் நடவாமல், நாம் அவர்களை விசாரிக்காமல், நாம் அவர்களை விட்டு விலகும்போது அவர்களுடைய ஆத்தும வாழ்வு, ஆவிக்குரிய வாழ்வு கேள்விக்குறியாகிறது. வசனம் சொல்லுகிறது, சகோதரராகிய நீங்கள் விசுவாசத்திலே ஸ்திரப்பட்டு மற்றவர்களுக்கும் அந்த விசுவாசத்தை எடுத்துச் சொல்லி அவர்களையும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு பங்குள்ளவர்களாக மாற்றுங்கள், ஆத்தும ஆதாயம் செய்யுங்கள் என்று வேதத்தின் வசனம் சொல்லுகிறதே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் அனைவரையும் சிநேகிப்போம். சத்துருக்களையும் நம்மை சபிக்கிறவர்களையும் நமக்கு துன்பம் ஏற்படுத்துகிறவர்களையும் நாம் சிநேகிப்போம். அவர்களுக்காக வேண்டுதல் செய்வோம். நிச்சயம் இயேசு கிறிஸ்துவானவர் அவர்களுக்கு நல்லதொரு உணர்வுள்ள ஆவியை தந்து மனமாற்றம் அடையச் செய்து அவரோடு அவர்களை சேர்த்து கொள்வார். ஒரு ஆத்தும ஆதாயம் நம்மிலிருந்து தொடங்கட்டும். நாம் நம்மை முழுமையாக அவருக்கு அர்ப்பணிப்போம். பரலோகத்தில் இருக்கிற பிதாவானவர் பூரண சற்குணராய் இருக்கிறது போல நாமும் பூரண சற்குணராய் இருக்க கடவோம். நாம் அவருடைய புத்திரர்கள் என்று சொல்வோமாகில் தேவனைப் போல நீதியுள்ளவர்கள் அநீதி உள்ளவர்கள் யாராயினும் நாம் நம்மில் முடிந்தவரை உதவி அவர்களையும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு நேராக வழிநடத்துவோம். தேவன் நம்மை தாங்கி வழிநடத்துவார். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், அவர் உங்கள் எல்லோரையும் உங்கள் பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார் என்றான். ரோமர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியது அன்றி சபியாதிருங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நம் மீது வைத்த அன்பினாலே இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த தேவகுமாரனை அவர் நமக்காக தந்தார். நம்முடைய பாவங்களுக்காக, நாம் செய்த மீறுதல்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, அனைத்து பாவங்களுக்காகவும் சர்வ லோகத்தின் பாவங்களுக்காகவும் தம்முடைய தேவகுமாரனை பலியாக தந்து அவருடைய தூய இரத்தத்தினாலே நம்மை மீட்டு கொண்டார் என்று நாம் காண்கிறோம். தம்முடைய சிலுவை பாடுகளின் பொழுது அவர் முழுமையாக தம்மை அர்ப்பணித்தார் என்றும், அவர் தேவகுமாரன் என்பதை தம்முடைய வல்லமையினாலும் அதிகாரத்தினாலும் அவர் வெளிக்கொணராமல் தேவன் தம்மை முழுமையாக அர்ப்பணித்தார் என்று வேதத்தின் வசனம் சொல்கிறதே. தம்மையே முழுமையாக ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தவர் தம்மை துன்பப்படுத்தினவர்களையும் தம்மை மரணத்திற்குள்ளாக எடுத்துச் சென்ற அனைவரையும் மன்னித்தார் என்று வேதத்தின் வார்த்தை சொல்கிறதே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிப்போம், நம்மை சபிக்கிறவர்களை சபியாது ஆசீர்வதிப்போம்.
எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பிதாவோடு நமக்கு இருந்த தடையை நீக்கி நம்மை பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளத்தக்கதாக இந்த உலகத்திலே தம்முடைய இரத்தத்தை நம்முடைய பாவங்களுக்காக சிந்தி மரணித்து உயிர்த்தெழுந்து நம்மையும் இந்த உலகத்தை ஜெயிக்க தம்முடைய பரிசுத்த ஆவியை கொண்டு நம்மை போதித்து வழிநடத்தி தம்முடைய பரலோக ராஜ்யத்தில் தம்முடைய வீட்டில் நம்மை சேர்த்து கொள்ள தேவன் தம்முடைய குமாரனை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். நம்முடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்து உலகத்தில் நம்மை பிசாசினுடைய அனைத்து அதிகாரங்களிலும் இருந்து மீட்டு உலகத்தை ஜெயித்தவராக, மரணத்தை ஜெயித்தவராக உயிர்த்தெழுந்து பரலோக ராஜ்யத்தில் நமக்குரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுத்தந்த இயேசு கிறிஸ்துவானவர் நம்மை அவர் மீட்டு கொண்டார். அவரை நாம் விசுவாசிக்கும் பொழுது, அவரை நாம் அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை காட்டிலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் நிச்சயமாக அவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய ஜீவனை நாம் பெறுவோம். நாம் அவரை அறிக்கை செய்யும் பொழுது, அவரை அண்டிக் கொள்ளும் பொழுது நம்மை அவர் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் தொடங்கி 12ஆம் வசனம் வரை நம்முடைய அனைத்து கிரியைகளையும் நாம் பரிசுத்தவான்களுக்கு செய்யும் ஊழியத்தையும் நம்முடைய தேவன் காண்கிறார். நம்முடைய பிரயாசம் எவ்வளவாக இருக்கிறது என்று அவர் கண்டு அதற்கு ஏற்ற நிறைவான ஆசீர்வாதத்தை தருகிறார் என்று வேதத்தின் வசனம் சொல்லுகிறது. நாம் அவரோடு ஒன்றினவர்களாக நாம் நம்முடைய வாழ்வில் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் தேவனுடைய ராஜ்யத்திற்கு நேராக மற்றவர்களையும் அழைத்துச் செல்லத்தக்கதாக காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வோம். ஆத்தும ஆதாயம் செய்வோம். கர்த்தருடைய பூரண நிச்சயமான அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் நம்முடைய வாழ்வில் நீடிய பொறுமையோடும் சாந்தத்தோடும் மன தைரியத்தோடும் திட நம்பிக்கையோடும் இயேசு கிறிஸ்துவானவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், நிச்சயமாகவே அவர் என்னை ஆசீர்வதித்து என்னை பெருக பண்ணுவார் என்பதை நாம் உறுதியாக நம்முடைய வாழ்வில் நிலை கொண்டவர்களாக இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுவோம். அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு ஜெயம் கிடைத்தது. நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்மை வழிநடத்தினார்.
சகல ஆசீர்வாதங்களாலும் நம்மை நிரம்பி வழிகச் செய்கிறார். நாம் தேவனிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் அறிக்கை செய்வோம். தேவன் நம்மை உயர்த்தி நம்மை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். நாம் அவரிடம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை பெருக பண்ணுவார். நாம் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் அனைத்தையும் அவருக்கென்று அர்ப்பணிப்போம். ஜீவ பலியாக தம்மை அர்ப்பணித்தாரே, நாம் அவரிடம் நம்மை அர்ப்பணிப்போம். நம்மை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஆமீன். ஹல்லேலூயா. ஆமீன்.